ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து வீடியோவில் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு பிப்ரவரி மாத ஓய்வூதியம் மற்றும் சம்பளம் சார்ந்து ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான மாதச் சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வேலை நா ஒவ்வொரு மாதத்தினுடைய கடைசி வேலை நாளில் வர அவருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுறதா வழக்கம். உதாரணத்திற்கு ஒரு மாதம் முப்பத்தோராம் தேதி நிறைவடையுது அப்படின்னா அந்த முப்பத்தி ஓராம் தேதி வேலை நாளாக இருந்துச்சுன்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி அவரோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். அப்படி இல்லை முப்பத்தொன்னாம் தேதி விடுமுறை நாளாக இருந்துச்சுன்னா அதற்கு முந்தைய வேலை நாள் முப்பதாம் தேதியே வந்துட்டு அவங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுறதான் வழக்கம். ஸோ இந்த நிலைமையில் இந்த பிப்ரவரி பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வருமான வரி மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ப பிப்ரவரி மாதம் வரைக்குமான ஊதியத்திற்கான வருமான வரியானது கால்குலேஷன் செய்யப்பட்டு இந்த பிப்ரவரி மாத ஊதியத்தில், அதாவது ஒரு அவருடைய வாங்கக்கூடிய சம்பளத்தை விட அதிகமாக இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு அந்த சலான் மூலமாக பே பண்ணிவிட்டு அந்த சலானை நீங்கள் ரிசிப்டில் சலானை வந்துட்டு உங்களுடைய டிடிஓட சப்மிட் பண்ணாதான் உங்களுடைய அந்த பில்லானது ப்ராசஸ் ஆகும் ஒரு முறை. அண்ட் ஒருவேளை உங்களுடைய வாங்கக்கூடிய சம்பளத்தை விட குறைவாக தான் இருக்குது, நீங்களுடைய வருமான வரி வந்துட்டு பிடித்த அடி அடிஷ்னலாக வந்துட்டு நீங்கள் பே பண்ண வேண்டிய தேவையில்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே பே பேவில் வந்து ப்ராசஸ் ஆயிரும். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நடப்பு பிப்ரவரி மாதத்திற்கான ஊதியம் பெறுவதில், அதாவது ஊதியம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுறதுல காலதாமதம் ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் மத்தியில் ஒரு தவறான கருத்து நிலவுது. ஆக்சுவலி உண்மை நிலவரம் என்ன அப்படின்னா, ஸோ இதற்கு முந்தைய காலகட்டங்களில் இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் கடந்த ஆண்டுலேருந்தே வந்துட்டு அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் சாஃப்ட்வேர்லேயே வந்துட்டு ஒரு அரசு ஊழியர் ஒரு பன்னிரெண்டு மாதத்தில் அவர் எவ்வளவு ஊதியம் பெறுவார், அதுக்கு அவர் எவ்வளவு வந்துட்டு வருமான வரியாக செலுத்த வேண்டியிருக்கும் அப்படின்றத பன்னிரெண்டு சம தவணைகளாக பிரித்து ஆட்டோமேட்டிக்காகவே மாதந்தோறும் பிடித்தம் செய்யக்கூடிய முறை நடைமுறை கொண்டு வந்துட்டாங்க. அதிலும் குறிப்பாக இந்த கடை கட கடந்த மூன்று மாதங்கள் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த மூன்று மாதத்தில் ஒருவேளை கூடுதலாகவோ அல்லது குறையாவோ டேக்ஸ் வந்தால் அதையும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு அவர் அந்த சாஃப்ட்வேர்லேயே வழிமுறை செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதனால் ஜனவரி, பிப்ரவரி மற்றும் சாரி டிசம்பர், ஜனவரி மற்றும் பிப்ரவரி இந்த மூன்று மாதங்களையும் சரி சரி தம சம தவணைகளை பிரிக்கக்கூடிய முறையானது நடைமுறைக்கு வந்துட்டதால யாரும் வந்துட்டு அடிஷ்னலாக பே பண்ணக்கூடிய தேவை அப்படின்றது இல்லை. அதாவது இந்த மாதிரி அடிஷ்னலாக சலான் போட்டு பே பண்ணி அதை கொடுத்தா தான் ட்ரெஸரி பில் பாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எந்த விதமான சிக்கலுமே இல்லை. அதனால் ஏற்கனவே வந்துட்டு இந்த நடப்பு மாதத்திற்கான சம்பளமானது அந்தந்த டிடிஓக்கள் மூலமாக ட்ரெஸரிக்கு சப்மிட் பண்ணப்பட்டுருச்சு. அதனால் பெரும்பாலும் அதாவது நைன்டி நைன் பர்சன்ட் வந்துட்டு அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் வந்துட்டு இந்த பிப்ரவரி மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான தடங்களும் இல்லாமல் வழக்கம் போல் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அவரவர் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியானது வெளியாக இருக்குது. ஸோ இது தொடர்ந்து யாரும் குழப்பமடைய வேண்டாம் அப்படின்ற ஒரு தகவலுக்காக அந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.